வந்து எல்லாரும் கமாண்டில் வந்து உடம்பு எப்படி இருக்குது, உடம்பு எப்படி இருக்குது, உடம்பு எப்படி இருக்குது, என்ன காய்ச்சி, பேய் பிடிச்சிச்சா, பேய் பிடிச்சிச்சா, எல்லோரும் ரொம்ப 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 கேட்டிருந்தீங்க. உங்கள் எல்லாருக்கும் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு முதல்ல ஒரு நன்றியை சொல்லிக்கிறேன். அப்புறமா வீடியோக்குள்ளே போகலாம். சரி வாங்க, எனக்கு என்ன பிரச்சனை, என்ன நடந்தது அப்படின்னு வீடியோக்குள்ளே பார்க்கலாம். அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நம்ம சொந்தங்கள்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டாச்சா? நம்ம வந்து லாங் வீடியோ வந்து நாலு நாளாக போடலை, ஷார்ட்ஸ் வீடியோவே போடலை. பழசு ஏற்கனவே எடுத்து வச்சிருந்ததை தான் போட்டு விட்டேன். ரெண்டு நாளாக லைவும் போடலை. அதுக்கு காரணம் என்னன்னு ஒரு சில பேருக்கு தெரியும். ஏன்னா நான் ஒரு ஷார்ட்ஸ் வீடியோ போட்டிருந்தேன், பேய் பிடிச்ச வீடியோ. அது அப்புறம் எங்கள் சொந்தக்காரவங்கெல்லாம் திட்டினாங்க, அதெல்லாம் போடாத அப்படின்னு சொல்லி. அதனால நான் வந்து டெலீட் பண்ணிட்டேன். பேச முடியல. எதனால் வீடியோ போடலன்னா எனக்கு கொஞ்சம் உடம்பு முடியல. உடம்பு முடியலன்னா ஆல்ரெடி ஏற்கனவே உடம்பு முடியாமல் கை கால்லாம் இழுத்து குளுக்கோஸ் போட்டேன். அது எல்லாமே உங்கள் எல்லாருக்குமே தெரியும். இப்போ திடீர்னு அதுக்கெல்லாம் காரணம் நான் உடம்பு முடியல உடம்பு முடியலன்னு நினச்சிட்டு இருந்துட்டேன். அதுக்கெல்லாம் காரணம் எனக்கு வந்து பேய் பிடிச்சிக்கிச்சு. பேய்னா அடுத்த வீட்டு பேயில் எங்கள் அப்பாவோட அண்ணன் ஒய்ஃபு, அவங்க வந்து எங்கள் நான் பிறக்காததுக்கு முன்னாடியே இறந்துருக்காங்க. சின்ன வயசில் இறந்துருக்காங்க. கல்யாணம் ஆன புதுசுலேயே ரெண்டு சின்ன சின்ன குழந்தைங்கள விட்டுட்டு மருந்து குடிச்சிட்டு இறந்துருக்காங்க. அதுவும் வந்து என்னை பிடிச்சிட்டாங்க. பிடிச்சிட்டாங்கன்னா இப்போ பிடிக்கல. கிட்டத்தட்ட நான் வந்து அம்மா வீட்டில் தானே இருந்தேன், பத்து பன் பதினோரு வருஷமாக இருக்கேன். அதனால் நான் அம்மா வீட்டில் வந்து நான் தான் சாமியெல்லாம் கும்பிடுவேன் நல்லா இதெல்லாம் வச்சு. அதனால் அவங்க இறந்ததும் அந்த இடத்துட்ட தானே. இப்போ நாங்கள் வீடு கட்டியிருக்கோம், எங்கள் அம்மா வீடு இருக்கிற இடத்துட்ட தான் அவங்க உயிர் விட்ட இடமா. அப்போ வந்து அவங்க வீடு அங்கே தான் இருந்துச்சாம். அதனால அவங்க பத்து வருஷமாக என்கிட்டயே தான் இருந்திருக்காங்க. எந்த கெடுதல் மற்ற யாருக்கும் எந்த பிரச்சனையும் கொடுக்கல, வேறு யாரையும் தொடலை, எதுவும் பண்ணலை. என்கிட்டே இருந்திருக்காங்க. நான் நல்லா சாமி கும்பிட்றேன், அதனால என்கிட்டே இருந்திருக்காங்க. நல்லா இருக்கிறதும் அப்படியே இருந்துட்டு இருந்திருக்காங்க. இப்போ நான் வந்து தனியாக பின்னாடி வீடு கட்டிட்டு தனியாக வந்ததுனால இப்போ வந்து ஒரு நாலு மாதமாக நான் போய் அங்கே சாமி கும்பிடல, எதுவும் பண்ணல. நம்ம தான் இங்கே தனியாக வந்துட்டோமே நான் இருந்துட்டேன். அந்த கோவம் தான் அவங்களுக்கு. இம்மா நாள் கும்பிட்டவ இப்போ கும்பிடலையே. அப்போ வந்து நான் அவங்கள நினச்சி கும்பிடுவேன். நாங்கள் வந்து எங்கே போய் குறி பார்த்தாலும் கிளி சூசியம் பார்த்தாலும் இந்த தெருவில் வருவாங்கல்ல கைரேகை குறி சொல்கிறவங்க, அவங்களும் சொல்லுவாங்க, இந்த வீட்டில் ஒரு மாண்ட பெண் தெய்வம் ஒன்று இருக்குது, அவங்கள நினச்சி கும்பிடுங்க கும்பிடுங்க. அதனால நான் அவங்கள நினச்சி கும்பிட்டுட்டு இருந்தேன். அதனால அவங்க இருந்திருக்கிறாங்க. இப்போ நான் வந்து நாலு மாதமாக அங்கே வந்துட்டு நான் பின்னாடி பின்னாடி வீடு நான் இங்கே இருந்ததுனால அங்கே போய் நான் சாமி கும்பிட்றதில்ல, என் வீட்டில் தான் கும்பிட்டுட்டு இருந்தேன். ஆனால் அவங்கள நினச்சி நான் கும்பிடல. அது என்னவோ எனக்கு அப்படி தோணலை. அங்கே இருந்த வரைக்கும் தோணுச்சு, இங்கே வந்து தான் நான் கும்பிடல. அந்த வேகமாக என்னமோ அவங்க அவங்க மருந்து குடிச்சிட்டு இறந்ததுனால தான் எனக்கு வந்து வாந்தி எடுத்து மயக்கம் வந்து வாந்தி எடுத்து மயக்கம் வந்து இதே பிரச்சனையாகவே இருந்துச்சு.
நான் வேற என்ன பிரச்சனை, சோறு திங்கவே முடியாது, குமட்டிக்கிட்டே வரும். வே இந்த எலுமிச்சம்பழத்தை வச்சு நாக்கில் சப்பிட்டே இருப்பேன். அது மாசமாக இருக்கவங்க வாந்தி வருது வாந்தி வருதுன்னு புளிப்பு சாப்பிடுவாங்கள்ல, அது மாதிரி. அவ்வளோ கஷ்டப்பட்டு அப்புறம் என் கை கால்லாம் நடுக்க ஆரம்பிச்சிச்சு. என்ன தான் பிரச்சனை, எங்கள் அம்மா சொன்னாங்க ஏதாவது செய்வன கோளாறு ஏதாவது இருக்கான்னு. கோயிலுக்கு போனால் அங்கே கோயிலில் பூசாரி கூட இல்லை, திரும்பி வந்துட்டோம். ஆனால் கூட்டிகிட்டு போனது எங்கள் அக்கா, எங்கள் பெரியம்மா பொண்ணு. அவங்களுக்கு வந்து சாமி பிடிச்சிருக்கு. அவங்க வந்து வ என்னை பார்த்ததுமே சொல்லிட்டாங்க, உன் வீட்டில் இறந்தவங்க தான் உன் உடம்புல இருக்காங்க, அவங்கள வச்சு நிலம் நிறுத்தி நீ சாமி கும்பிடணும் அப்படின்னு. அதனால் போட்டு என்னை முறி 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 முறின்னு முறிச்சு ஒரு நாள் பொழுதுக்கும் போட்டு முறிச்சுதுங்க. சோறு ஞாபகம் இல்லை, தண்ணி ஞாபகம் இல்லை, புள்ள ஞாபகம் கூட இல்லை, நான் எங்கே இருக்கேங்கிறதே எனக்கு தெரில. நான் வீடியோ எடுத்து வச்சுருக்காங்க நிறைய வீடியோ. அந்த வீடியோலாம் நான் பார்த்தேன். நான் தான் இப்படி ஆடுனேன்னு எனக்கே தெரில. அது கண்டினியூவாக ஒரு இரு முப்பது முப்பத்தி மூணு நிமிஷம் வீடியோ கண்டினியூவாக இப்படி இப்படியே பண்ணியிருக்கிறேன். அப்போ என்னத்துக்கு ஆகுறது இந்த உடம்பு? அதெல்லாம் அன்னைக்கு எதுவும் தெரில. அப்போ பத்தாத்துக்கு பேய் ஓட்டுறன்னு கோயிலுக்கு கூட்டுட்டு போய் அங்கே ரெண்டு எங் பூசாலி, லேடி பூசாலி, அவங்க போட்டு முடிஞ்ச அளவுக்கு பெரம்பெல்லாம் வச்சு அடித்து பணியாரம் பணியாரம் மாட்டேன் வீங்கி கிடக்குது உடம்பு ஃபுல்லாக. கையால் அடிச்சிருக்காங்க, தலையை பிடிச்சி உழுக்கு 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 உழுக்குன்னு உழுக்குறாங்க. என் முடியே வாட்டத்துக்கே வரல, பம்பக்காடு மாதிரி இருக்குது. எல்லாம் முடித்து மறு நேற்று ஃபுல்லாக டெட் பாடி பண்ணி கிடந்தேன். என்னால் எட்ட எழுந்திரிக்கவே முடியல. இந்த வீடியோலாம் நிறையா இருக்குது, அது எனக்கு அப்லோட் பண்ண ஒரு மாதிரி இருக்குது, கூச்சமாக இருக்குது. அதை வச்சு ஏதாவது ஏதாவது ட்ரோல் ரெடி பண்ணி இந்த மீம்ஸ் ஏதாவது போட்டுருவாங்கன்னு பயமாக இருக்குது. அதனால தான் நான் அந்த வீடியோ ஷார்ட்ஸ் ஒன்று போட்டதை கூட டெலீட் பண்ணிட்டேன். பேச முடியல. ஓ அப்படியே செருப்பால் அடித்தா எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருந்தது நேத்திலாம். உடம்பு இப்படிங்கும்ல, என் கழுத்து இப்படிங்கும்ல கூட ரோபோ மாதிரி சுயண்டு சுயண்டு இப்படி இப்படி பேசினேன். அப்படி வந்து நேத்திலாம் ஃபுல்லாக வலி. நேற்று பொழுதுக்கும் நான் எதுவுமே பண்ணல. எல்லாம் என்னை ஒரு குழந்த மாதிரி பார்த்துட்டாங்க. என்னென்னா வெந்நீர் வச்சு நேற்றுக்கு ஆர்எஸ்பிதி தழை புளியாந்தழைலாம் போட்டு வெந்நீர் வச்சு ஊற்றுனாங்க. நேற்று கொஞ்சம் குறைஞ்சிது. இன்றைக்கும் அதே புளியாந்தழை கொதிக்க வச்சு இன்றைக்கும் மேலோட ஊற்றிட்டாங்க. அப்போ தான் கொஞ்சம் இடுப்பு வலி, காலைல பயங்கர இடுப்பு வலி. கொஞ்சம் கொஞ்சமாக மேலேருந்து இப்போ தான் வலி இறங்கிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். பயங்கர இடுப்பு வலி. இப்போ இந்த சுடு தண்ணி ஊற்றுனது கொஞ்சம் குறைஞ்சிருக்குது. அதனால தான் ரெண்டு நாளாக வீடியோ எதுவும் எடுக்க முடியல, லைவ் போட முடியல, செல்லு நினப்பு கூட இல்லை. ஏற்கனவே இருந்த எடுத்த பழைய வீடியோ தான் நான் அப்லோட் பண்ணினேன். அதான் கொ படுத்துட்டு அந்த செல்லை பார்த்துட்டு இருக்கும்போது அப்போ அப்லோட் பண்ணேன் நேற்றுக்கும் இன்றைக்கும். அப்பா நிறைய வீடியோ இருக்குது, பேய் பிடிச்ச வீடியோ, உழுக்குன வீடியோ, அவங்க பேசுனது, நான் பேசுனது எல்லாமே இருக்குது. அதை அப்லோட் பண்ணக்கூடாதுன்றதுனால தான் நான் அப்லோட் பண்ணலை.
உங்களுக்கு வேணும்னா சொல்லுங்கள், அப்லோட் பண்ணுறேன். எங்கள் சொந்தக்காரங்களாம் போடாத அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. அது அப்படியே தான் இருக்குது. ஷார்ட்ஸும் இருக்குது, லாங் வீடியோவாகவும் இருக்குது, அது நிறைய இருக்குது. இப்போ தாங்க கொஞ்சம் தேவலாம். ஏங்க உசுரோட இருக்கிறவங்கள்ட்ட கூட தப்பிச்சிடலாம் மாட்டிருக்கு, பேய்கிட்ட தப்பிக்க முடியாதாட்டிருக்கு. அவ்வளோ கஷ்டப்பட்டுட்டேன். என் என் நான் வாயாலே மனுஷால் மனுஷால் நேருக்கு நேர் பேசினா என் வாயாலே சாயிச்சு தப்பிச்சிருவேன். இதுலேருந்து என்னால் தப்பிக்க முடியல. இந்த வீடியோலாம் பார்த்தா நானா நம்மளா இப்படி இருந்தோம் அப்படின்னு எனக்கு தோணுது. ரொம்ப பயமாகவும் இருக்குது. கை கால்லாம் ரொம்ப உடம்புலாம் ரொம்ப எல்லா ஸ்பாட்டுக்கும் வேலை கொடுத்த மாதிரி இருக்குது. போட்டு எல்லாத்தையும் அம்மா பாடுபடுத்தி அதாவது ரெண்டு நாளாக ஏந்திரிக்க முடியல சுத்தமாக. நேத்திலாம் ரொம்ப இதாக இருந்தது. இன்றைக்காவது கொஞ்சம் சரி கொல்லையை பார்த்துட்டு போவோம், வீடியோ எதுவும் எடுக்க முடியலையே, சரி இன்றைக்கி இந்த வீடியோ எடுக்கலான்னு தான் எடுத்தேன். இப்போ தான் கொல்லைக்கு வந்தேன். என் தங்கச்சி பொண்ணு டியூஷன் ஸ்கூல் போயிட்டு வந்ததுனால பொழுது அப்படியே தான் படுத்திருந்தேன். இப்போ தான் வந்தேன். என் தம்பி வந்து இந்த என்னது கோழி கொண்டைக்கு தண்ணி விட்டுட்டு இருந்தான். எல்லாரும் கொல்லையில் இருந்தாங்க. சரி நம்மளும் போய் பார்த்துட்டு வரோன்ட்டு நான் வந்து எதுவும்லாம் செய்யலை, சும்மா ரெண்டு ரீல்ஸ் எடுத்துட்டு இந்த வீடியோ சரி இதை வந்து பேசி போடலாம் அப்படின்ட்டு. இந்த எல்லாருமே ரொம்ப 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 விசாரிச்சிங்க. உடம்பு என்ன காய்ச்சி உடம்பு என்ன ஆச்சுன்னு நிறைய கமாண்ட் வந்திருக்கு. அவங்க எல்லாருக்குமே ரொம்ப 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 நன்றி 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 நன்றி. இதான் எனக்குள்ள பிரச்சனை. இப்போ கொஞ்சம் சரியாயிடுச்சு. சரியாயிடுச்சுன்னா உடனே சரியாகல, அதை வந்து நில நிறுத்துறேன்னு சொல்லியிருக்காங்க. அது வெள்ளிக்கிழமை அன்னைக்கு ஆட்டம் தொடரும்னு நினைக்கிறேன். இது வந்து காஞ்சனா த்ரீ காஞ்சனா ஃபோருங்கிற மாதிரி அடுத்த ஆட்டம் தொடரும். அன்னைக்கு தான் ஃபைனல்னு நினைக்கிறேன். அது வந்து நில நிறுத்தி வச்சு சாமி கும்பிடணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அன்னைக்கு என்ன ஆகும்னு தெரில. அது வெள்ளிக்கிழமை தான், அதனால் வெயிட்டிங்கில் இருந்துகிட்ருக்கோம். ஆனால் இப்போ ரெண்டு நாளெல்லாம் அந்த பேயெல்லாம் வரலை. அன்னைக்கு அந்த கோயிலில் சரி பண்ணத்தோட தான் இருக்குது. எனக்கு அந்த டயர்டு தான் ரெண்டு நாளாக எழுந்திரிக்க முடியாமல் கிடந்தேன். பார்ப்போம், கடவுள் விட்ட வழி. நமக்கு ஏதாவது சோதனை வரும்னா வந்து தானே ஆகும். எனக்கு எந்த இதுவும்லாம் இல்லை, கோவம்லாம் எதுவும் இல்லை. சரி ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் V Ajay Son of vanitha YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எல்லாருமே என்னை ரொம்ப ரொம்ப அக்கறையாக கேட்டதுக்கு ரொம்ப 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 நன்றி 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 நன்றி. மீண்டும் ஒரு முறை சொல்கிறேன், எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. Okay, bye.